விதை திருவிழா பாடம் படிக்கலாமா மாணவர்களே? விதை திருவிழா அப்படின்னு சொன்னால் விதைகளை காட்சிப்படுத்தி வந்து அந்த விதைகளை பேரை சொல்லி அந்த விதைகளை எப்படி பாதுகாக்கணும், அந்த விதைகளை எப்படி நடணும், அந்த செடியை எப்படி நம்ம வளர்க்கணும் அப்படின்ற விதிமுறைகள் அதெல்லாம் பற்றி இந்த பாடத்தில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இப்போது விதைகளை எப்படி பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சிவானி சொல்லு பார்ப்போம்.
விதைகளை பாதுகாக்கும் முறைகள்: விதைகளை தூய்மையாக்கி வைத்தல், நன்கு காய வைத்தல், உலர வைத்தல், விதைகளை சேகரித்தல், விதை வங்கிகளை உருவாக்குதல்.
இப்போ விதைகளை தூய்மையாக்கி வைத்தல் அப்படின்னா என்னப்பா அர்த்தம்? ஒரு செடியில காயை முத்த விட்டு விதை எடுப்பாங்க. முத்த விட்டு தானே விதை எடுப்பாங்க. அந்த விதை உள்ள ஈரமாக இருக்கும். எடுக்கும்போது ஈரமாக தான் இருக்கும். அதை தூய்மையாக்கி வைத்தல் அப்படின்னா என்ன செய்வாங்கன்னா, முதல் உலர வைப்பாங்க. காய வைப்பாங்களா? நல்லா காய வைப்பாங்க. அப்புறமா என்ன செய்வாங்க? நிழல் காய்ச்சலாக உலர வைப்பாங்க. அப்புறம் என்ன செய்வாங்கன்னா, விதை வங்கி அப்படின்னு சொன்னால் விதைகளை பாதுகாப்பாக உங்கள் வீட்டிலேயே என்ன செஞ்சுருப்பாங்க, ஒரு மண்பானையில் இல்லாட்டினா ஒரு சாக்கு பையில் எதுவும் பூச்சி வராமல் அதை என்ன செய்வாங்க, சாணம் போடணுமா மண் போடணுமா என்ன போடணுமோ அதை போட்டு அதை என்ன செய்வாங்க, பக்குவப்படுத்தி பத்திரம் பண்ணி வைப்பாங்க. எந்தெந்த பருவத்தில் எந்தெந்த விதைகளை நடணுமோ அந்தந்த பருவத்தில் அந்தந்த விதைகளை நடுவாங்க. மழை காலத்தில் முளைக்கிறது, எல்லா நாட்கள்லையும் முளைக்கிறதுன்னு விதைகள் இருக்குது. அதனால் விதைகளை மண்ணுக்கு ஏற்றவாறு விவசாயம் செய்யும்போது வைப்பாங்க. உனக்கு என்ன கொடுத்துருக்கேன்?
இயற்கை உணவுகள்.
இயற்கை உணவுகளினால் நமக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்குது? நம்ம காய்கறிகள், பழங்கள், கீரைகள் இதெல்லாம் இயற்கை உணவுகள் தானே? இயற்கை உணவுகளால் நமக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்குதுன்னு நீ சொல்லு.
இயற்கை உணவுகளினால் கிடைக்கும் நன்மைகள். இயற்கை உணவுகள் நோய் எதிர்ப்பு சக்தியையும் ஊட்டச்சத்துக்களையும் உடல் ஆரோக்கியத்தையும் கொடுக்கின்றன. பழங்கள், காய்கறிகளில் வைட்டமின்கள், தாதுக்கள் மற்றும் நார்ச்சத்துக்கள் இருக்கின்றன.
Very good. நீ என்ன வச்சிருக்க?
விதைகளின் பயன்கள்.
விதைகளோட பயன்கள். இந்த பாடத்தோட முக்கியமான தீமே இதுதான். விதைகளின் பயன்கள் என்னென்ன சொல்லு.
விதைகள் தாவர வாழ்வின் அடிப்படை.
விதைகள் தான் தாவரத்தோட வாழ்வின் அடிப்படை. விதை இல்லாம ஒரு மரமோ செடியோ வளருமா? விதை தான் ஒரு தாவர வாழ்வோட அடிப்படை.
விதைகள் நன்றாக முளைத்தால்தான் தாவரங்கள் வளரும். மற்ற உயிரினங்கள் உயிர் வாழ முடியும். விதைகளே உழவு தொழிலின் அடிப்படை. பல்வேறு தாவரங்களின் விதைகளே தானியங்களாய் நமக்கு உணவாக பயன்படுகின்றன. விதையில் நார்ச்சத்து, கொழுப்பு, புரதம், வைட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் உள்ளன. நமது உடல் ஆரோக்கியத்திற்கு விதைகள் மிகவும் உதவுகின்றன.
விதைகளோட பயன்களை தெளிவாக படிக்கணும், சத்தமாக படிக்கணும், தெளிவாக படிக்கணும். விதைகள் தான் தாவர வாழ்வின் அடிப்படை. விதைகள் தான் விதைகள் நன்றாக முளைத்தால்தான் தாவரங்கள் வளரும். விதைகள் நன்றாக முளைத்தால்தான் மற்ற உயிரினங்கள் உயிர் வாழ தாவரங்கள் தான் நமக்கு தேவை. விதைகளே உழவு தொழிலின் அடிப்படை.
விதைகளே உழவு தொழிலின் அடிப்படை.
பல்வேறு தாவரங்களின் விதைகள் தான் நமக்கு தானியங்களாக உணவாக பயன்படுது. விதையில என்னென்ன இருக்குன்னா நார்ச்சத்து சொல்லுங்க, கொழுப்புச்சத்து, வைட்டமின்கள் மற்றும் தாதுக்கள். நம்ம உடல் ஆரோக்கியத்துக்கு விதைகள் மிக முக்கியம். தானியங்கள் எல்லாம் அப்படியே நம்ம விதைகளை தானே சாப்பிட்றோம். நெல்லை மட்டும்தான் என்ன செய்வோம்? வேக வச்சு மிஷினில் உலர்த்தி அரைச்சி அரிசியாக்கி சாப்பிடுவோம். கம்பு, சோளம், திணை, வரகு, சாமை, குதிரைவாலி இதெல்லாம் அப்படியே வேக வச்சு தான் சாப்பிடுவோம். இது தோல் எடுத்துட்டு தோல்லாம் எடுக்க மாட்டாங்க. என்ன செய்வாங்க? அடித்து தானியமாக சாப்பிடுவாங்க. பயிறு வகைகள், பருப்பு வகைகளை எல்லாம் நம்ம என்ன செய்கிறோம்? அப்படியே தான் என்ன செய்கிறோம்? வேக வச்சு சாப்பிட்றோம். அப்போ விதைகள் தான் தாவரோட வளர்ச்சிக்கு அடிப்படை ஆதாரம். அப்போது இந்த விதைகளை நம்ம என்ன செய்யணும்? நன்கு பாதுகாத்து வைக்கணும். விதைகளை எப்படி பாதுகாப்பாங்கன்றது உங்களுக்கு வீட்டில் போய் இந்த விவசாய குடும்பத்தில் கேட்டிங்கன்னாவே சொல்லுவாங்க. இப்போ நம்ம இன்னைக்கு பாடத்தில் விதை திருவிழாவில் நீங்கள் கொண்டு வந்திருக்க விதைகளின் பெயர்களை சொல்லிட்டு அந்த விதைகளை எப்படி உங்கள் வீட்டில் பாதுகாப்பாங்கன்னு சொல்ல போறீங்க.